நீங்கள் இருள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம காரிருள் சூழ்ந்த நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அதை நீங்கள் கடந்து செல்ல முடியும். பிரியமானவர்களே, நல்லவராம் இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. யோபு 29:3 அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். இப்படி உங்களை பார்த்து சொல்லட்டும், நீங்கள் இருள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே, வெளிச்சமற்ற சூழலில், எதிர்காலமற்ற சூழலில், அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம காரிருள் சூழ்ந்த நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அதை நீங்கள் கடந்து செல்ல முடியும். எப்படி என்றால் அவர் அருளுகிற வெளிச்சத்தினாலே. இப்படி சொல்றேன், அவர் என்கிற வெளிச்சத்தினாலே. இயேசுவை நம்புங்கள், ஆராதியுங்கள், விசுவாசியுங்கள், இயேசுவே தெய்வம் என்று அறிக்கையிடுங்கள். எந்த இருளின் அனுபவமாயிருந்தாலும் கடந்து செல்வீர்கள். காரணம், அவர் வெளிச்சமாயிருக்கிறார். வேதம் என்கிற வெளிச்சம், தேவன் என்கிற வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வரும்போது இருளின் அதிகாரங்கள், ஆதிக்கியங்கள் அப்புறப்படுத்தப்படும். இன்றைக்கு இருளின் சூழலில் இருந்து இயேசு உங்களை விடுவித்து அவைகளிலிருந்து கடத்தி செல்ல விரும்புகிறார். அவர் வெளிச்சமாயிருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். கடப்பீர்கள். சொல்லுங்க, கடப்பேன். God bless you.